ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு Nithi Priya Garden மாடி தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த காராமணி பொரியல் பண்ணிடலாம். காராமணி பொரியல் தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி, பார்க்கலாம் வாங்க. முதல்ல கடாய் வச்சுருக்கேன், அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அப்புறம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் காராமணியை போட்டு நல்லா வதக்கி செய்யலாம். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Nithi Priya Garden ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு போட்டிருக்கேன், சீரகம் போட்டேன், அப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டேன். நல்லா அதை வதக்கிட்டு நல்லா வதங்கணும். நல்லா பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் சூப்பராக இருந்துச்சு, சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். சூப்பராக இருந்துச்சு பொரியல். பாருங்கள், பீன்ஸு மாதிரியே இருக்குது, ஆனால் அது காராமணி. பீன்ஸு மாதிரியே தான் இருக்குது, ஆனால் காராமணி நல்லா இருந்துச்சு. அதான் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறதுனால நல்லா இருக்கு போல். ஆனால் சீக்கிரமாக வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் இந்த மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்கு காரணமே, காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் மாடி தோட்டமே ஆரம்பிச்சிட்டேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வச்சுருக்கேன். என்னால் எது எது காய்கறி முடியுமோ அதை காராமணி, பீன்ஸு, அவரைக்காய் சீசனுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கணும். இப்போ பீன்ஸை போட்டுருவோம். பீன்ஸை போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குன்னு வச்சுங்க, அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடுது. ஆனால் சீக்கிரமாக வதங்கிருக்கு. நான் வெண்டைக்காவும் அப்படி தான், கத்திரிக்காவும் அப்படி தான். நம்ம மாடி தோட்டத்தில் வச்சோன்னு வச்சுங்களேன், ஏன்னு அது தெரியல, ஒருவேளை மருந்து போடாமல் இயற்கை முறையில் விளைவிக்கிறதுனால அப்படி இருக்குமோ தெரியல. நீங்கள் அதை அனுபவிச்சிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நான் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த காய்கறிக்கும் நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற காய்கறிக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. நல்லா வதங்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடணும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் போட்டால் நல்லது. ஒரே சவுண்டாக இருக்குது பக்கத்தில். நாங்கள் மெயின் ரோடு இருக்கு இல்லையா, ஷாப்பில் இருந்து தான் பேசிகிட்டு இருக்கேன். இதுவும் ஷாப்பில் இருந்து தான் சமைச்சிட்டு இருக்கேன். வீட்டுக்கு போய் சமைக்க முடியாது, டைம் ஆகிடும், கடையை மூடிட்டு தான் போகணும். அதனால் இங்கேயே சமைச்சிடுறது. டெய்லி இப்படி தான் போகுது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, வீட்டில் போய் சமைக்க முடியல, இங்கேயே சமைச்சிக்குவேன். எல்லா பாத்திரம்லாம் இருக்குது சமைக்கிறதுக்கு, சமைக்க வேண்டிய எல்லா பொருளும் இருக்குது, இங்கேயே சமைச்சிக்குவோம். நல்லா வதங்கிருச்சு.
வதங்கின பிறகு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கி, ஆனால் கொஞ்ச நேரத்தில் ரெடியான மாதிரி இருக்குது எனக்கு. நம்ம காயெல்லாம் நல்லா அப்படியே கொஞ்ச நேரத்துல வெந்துருச்சு. சீக்கிரமாக வேகுது. அதுதான் எதனால தெரில சீக்கிரமாக வேகுதுன்னு. நீங்களும் madi thottam வச்சுருந்தா சொல்லுங்கள், இந்த மாதிரி சீக்கிரமாக டிஃப்ரெண்ட் தெரியுதா கடையில் வாங்குகிற காய்கறிக்கும் நம்ம வீட்டில் விளைவிக்கிற காய்கறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆர்கானிக்காக தான் செய்கிறேன், எந்த கெமிக்கலும் கிடையாது, கெமிக்கல்லாம் உரமே கிடையாது. பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. நல்லா வத வத அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சிடணும். வேகணும் இல்லையா, கொஞ்சமாவது வேகணும், இல்லை நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்கும். இதுலேயே வெந்துருச்சு அது. சரி, லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து வேக வச்சேன். கிட்டத்தட்ட 5 நிமிஷம் தான் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் ரெடி ஆகிறதுக்கு. நான் அந்த ஸ்லோவாக பேசுகிறேன்ல, அதனால் வீடியோ நிறைய நேரம் போகுது. எனக்கு கடகடன்னு பேச தெரியாது. பாருங்க, தண்ணி தெளிச்சிட்டேன்னா தெளிச்சுட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம். கொஞ்ச நேரம் மூடி வச்சு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு வச்சு ரெடி ஆகிடும், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிஜமாக வீடியோவுக்காக சொல்லலை, இல்லை என்னோட காய்கறி என்னோட madi thottam த்தில் இருந்தது அதனால சொல்லலை. நான் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மத்தியானம் சாப்பிட்டு தான் ஈவினிங் தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணுங்கள், madi thottam ரெடி பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது ஒரு 5-6 தொட்டி வைங்க. இடம் இருந்தால் கீழே தரத்தோட்டம் வைங்க, இல்லையா மாடியில் வச்சு செய்யுங்க. சூப்பராக இருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த செடிங்களை பார்த்தாவே நம்மளுக்கு ஹாப்பியாக ஆகிடுவோம். பாருங்கள், மூடி வச்சாச்சு. மூடி வச்சு கொஞ்ச நேரத்தில் அது ரெடி ஆகிடுச்சு. சூடாக இருக்குது. மொதல் சூடு இல்லாமல் ஒரு நாள் கையை வச்சு கை பொட்டு போச்சு. பாருங்கள், வதங்கிருச்சு பாருங்கள். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டேன். ஏன்னா நம்மளுக்கு காரமாக இருந்தால் தான் பிடிக்கும், சல்லு இருந்தால் சாப்பிடவே பிடிக்காது. ஸ்பைஸியாக சாப்பிடுவோம். நீங்கள் எப்படி ஃப்ரெண்ட்ஸ், காரமாக சாப்பிடுவீங்களா இல்லை காரம் எல்லாம் சாப்பிடுவீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Nithi Priya Garden ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம்ல, பார்க்குறீங்கல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாருங்க, அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறி நம்ம செய்யும் போது நம்மளுக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் உணர்ந்தாதான் தெரியும், என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே அப்படி சொல்லிட்டு. நான் வீடியோவுக்காக சொல்லலை, நீங்கள் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருந்த பொரியலும் ப்ளஸ் புளிக்குழம்பும் செஞ்சேன். புளிக்குழம்பு வீடியோ நெக்ஸ்ட் டே போடுறேன். madi thottamத்தில் இருந்த வெண்டைக்காயில் வச்சு செஞ்சோம். சூப்பர், இதுவும் சூப்பர், அதுவும் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த வீடியோ? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலைனாலும் லைக் பண்ணுங்க. ஓகேவா? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பில் மூடி வச்சுருந்தா பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வாவ் சூப்பர் அப்படின்னு நானே சொல்லிக்க வேண்டியதான், நீங்கள் சொல்ல மாட்டீங்க, நானே சொல்லிக்க வேண்டியதுதான். நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாக சொல்கிறேன், சூப்பராக இருக்குது. சிம்பிள் ரெசிபி தான், ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், நாளைக்கு பார்க்கலாம்.